Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நாட்களை விசேஷித்துக் கொள்ளுகிறவன் கர்த்தருக்கென்று விசேஷித்துக் கொள்ளுகிறான். நாட்களை விசேஷித்துக் கொள்ளாதவனும் கர்த்தருக்கென்று விசேஷித்துக் கொள்ளாதிருக்கிறான். புசிக்கிறவன் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறபடியால் கர்த்தருக்கென்று புசிக்கிறான். புசியாதிருக்கிறவனும் கர்த்தருக்கென்று புசியாதிருந்து தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, புசித்தாலும் குடித்தாலும் என்ன செய்தாலும் கர்த்தருடைய நாமம் மகிமைக்கென்றே செய்யுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் பார்க்குற அந்த வேத வசனத்தின் மூலம் அப்போஸ்தலனாகிய பவுல் ஆவியானவருடைய துணையோடு எழுதுகிற இந்த வசனத்தை பார்க்கும்போது, நாட்களை விசேஷித்துக் கொள்கிறவன் கர்த்தருக்கென்று விசேஷித்துக் கொள்கிறான். நாட்களை விசேஷித்துக் கொள்கிறான்னா என்ன? பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறது, வெட்டிங் ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணுறது, ஏதாவது ஒரு முக்கியமான ஈவெண்ட்ஸில் அந்த நாளை செலிப்ரேட் பண்ணுறது, கிறிஸ்மஸ்ஸு, நியூ இயரு, எல்லாமே எல்லா ஈவெண்ட்ஸும் பாருங்கள். நாட்களை விசேஷித்துக் கொள்கிறவன் கர்த்தருக்கென்று விசேஷித்துக் கொள்கிறான். அந்த நாளில் செலிப்ரேட் பண்ணாலும் ஆண்டவருக்கு ஜெபம் பண்ணி அப்படி தான் அந்த நாளை வந்து ஒரு ஸ்பெஷல் டேவாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. நாட்களை விசேஷித்து கொள்ளாதவனும் கர்த்தருக்கென்று விசேஷித்து கொள்ளாதிருக்கிறான். பாருங்க, சில பேர் எந்த ஒரு செலிப்ரேஷன் இருக்காது, கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் இருக்காது, ஈஸ்டர் செலிப்ரேஷன் இருக்காது. அவங்க வந்து அவங்களும் கிறிஸ்டியன்ஸ் தான். ஆனால் அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷனில் ஈடுபாடு இல்லாமல் முழுசாக அவங்க வந்து ஆண்டவர் கல்வாரி சிலுவையில் நமக்காக மரிச்சார், அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்று ஜீவிக்கிறார், எல்லாம் விசுவாசிப்பாங்க. அந்த நாள் செப்பரேட்டாக கரெக்டாக அந்த நாளை வந்து அவங்க வந்து அதுக்குன்னு பயன்படுத்திக்க மாட்டாங்க. அப்படி சில குரூப் ஆஃப் கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. அப்போ அவங்க அப்படி இருக்கிறாங்கன்னா அவங்களும் கர்த்தருக்கென்று தான் அப்படி இருக்கிறாங்க. இப்போ வந்து அவங்க சில பேர் பர்த்டே செலிப்ரேட் பண்ண மாட்டாங்க, வெட்டிங் ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ண மாட்டாங்க. எல்லா நாளும் ஆண்டவர் கொடுத்தது, எல்லா நாளும் ஆண்டவர் விசேஷத்தை நாளாக கொடுத்துருக்காருன்னு சொல்லி ஒரே போல் பார்ப்பாங்க. அது கர்த்தருக்கென்று தான் அவங்களும் அப்படி விசேஷத்து கொள்ளாது இருக்கிறாங்க. அப்போ புசிக்கிறவன் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறபடியால் கர்த்தருக்கென்று புசிக்கிறான். பாருங்க, சாப்பிடும்போது ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணி, ஆண்டவரே இந்த உணவு கொடுத்தக்கா நன்றி, இந்த உணவை ஆசீர்வதித்து தருகிறதுக்காக ஸ்தோத்திரம்னு சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணி அவன் சாப்பிட்றான். கர்த்தருக்கென்று புசிக்கிறான் ஸ்தோத்திரம் பண்ணி. அப்ப புசியாது இருக்கிறவனும் கர்த்தருக்கென்று புசியாதிருந்து தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறான். ஃபாஸ்டிங் இருக்கிறாங்க, உபவாசம், ஒரு நாள் உபவாசம், 3 நாள் உபவாசம், 21 நாள் உபவாசம், ஒரு வாரம் இப்படிலாம் இருக்கிறாங்க. அது வந்து எல்லாமே எதுக்காகனா ஆண்டவருக்கென்று. அவங்க எல்லாம் எந்த ஒரு காரியமாக இருந்தால் தேவனுக்கென்று ஸ்தோத்திரம் பண்ணி தான் ஒவ்வொன்றும் செய்கிறாங்க. ஆண்டவர் அதை அங்கீகரிக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் என்ன செய்தாலும், அதான் வேத வசனம் திரும்ப சொல்லணும்னா, புசித்தாலும் குடித்தாலும் என்ன செய்தாலும் கர்த்தருடைய நாமம் மகிமைக்கென்றே செய்யுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வேத வசனத்தை மூலம் பார்க்கும்போது நாம் என்ன செய்தாலும் ஆண்டவர் நாம மகிமைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஆண்டவரை கனம் பண்ணி நாம் செய்கிற காரியங்களாக இருக்க வேண்டும். நாம் ஒவ்வொரு வேலையிலும் எசப்பா ஸ்தோத்திரம், நன்றி அப்பா, இந்த காரியங்களை நீங்கள் ஆசீர்வதிக்க ஸ்தோத்திரம், நடத்தி தருக்க நன்றி ஸ்தோத்திரம்ப்பா, இது சாப்பிடுவதற்கு கிருபை செய்தீரே நன்றி. சாப்பிடாத இருக்கிறவங்களும் ஃபாஸ்டிங் இருந்து ஆண்டவருக்காக இருக்கிறாங்க. எல்லாத்தையும் ஆண்டவர் அங்கீகரிக்கிறார். ஏன்னா தேவனுக்கென்று செய்கிறாங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, நாமும் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் எந்த ஒரு சின்ன காரியம் தான், ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த காரியம் செய்வதற்கு ஆண்டவரே எனக்கு பலனை சத்தத்தை நீங்கள் தருகிறதுக்கு நன்றி ஸ்தோத்திரம்ப்பா, நீங்கள் கூடவே இருக்கீங்கப்பா, நன்றி தகப்பனே, ஞானத்தை தருகிற நீர், நன்றி தகப்பனே. ஒவ்வொரு காரியங்களுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிற பாத்திரங்களாக நாம் இருக்க வேண்டும். ஸ்தோத்திரம். கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்தணும். அதற்காக தான் இந்த பூமியிலே மனுக்குலம் நம்மளை ஆண்டவர் வைத்து வைத்திருக்கிறார். அந்த உணர்வோடு பாருங்க, இன்னும் ஒரு புதிய நாளைக்குள்ள ஆண்டவர் நம்மளை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். ஒண்ணுமே இல்லை, நம்ம சரீரத்துல நம்மளது வாழ்க்கையில எப்போது என்ன நடக்கும், எப்படி நடக்கும், இது எப்படி ஆனது, நமக்கு எதுவுமே தெரியாது. அந்த அடுத்த நிமிஷம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. ஒவ்வொரு நிமிஷமும் ஆண்டவரே எனக்கு ஜீவன் தந்திரே நன்றி அப்பா, நடப்பதற்கு கால்களை தந்திரே நன்றி தகப்பனே, ஆண்டவரே அப்பா பேசுவதற்கு நல்ல ஆண்டவரே குரல் வளத்தை கொடுத்திருக்கிறீர், ஆண்டவரே அப்பா கேட்பதற்கு நல்ல செவித்திறனை தந்திருக்கிறீர், பார்ப்பதற்கு நல்ல பார்வை கொடுத்திருக்கிறீர், ஆண்டவரே விசேஷத்தை பாத்திரமா வைத்து வைத்திருக்கிறப்பா நன்றி தகப்பனேன்னு சொல்லி ஒவ்வொரு காரியங்களுக்காக நான் நன்றி செலுத்தணும். இன்னும் நம்ம நன்றி செலுத்த வேண்டும் என்றால் உச்சந்தலை முதல் உள்ளம் பாதம் வரைக்கும் இந்த தலை மயிர்கள்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். இன்னும் பிரெயின்ல பார்த்தீங்கன்னா மைனூட்டு சின்ன மைக்ரோஸ்கோப்பில் பார்க்குற அளவுக்கு உள்ள காரியங்கள்லாம் அந்த ஸ்ட்ரக்சர் ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. அதை பார்த்தா மைனூட்டான வேலைப்பாடுகள் நம்ம பிரெயின்லேயும் சரி கிட்னிலையும் சரி எவ்வளோ மைனூட்டான பார்ட்ஸ் வேலை செஞ்சுட்டே இருக்குது. ஆண்டவர் அப்படியாய் நம்மளை படைத்து வைத்திருக்கிறார். எவ்வளோ நாம் நன்றி சொல்ல வேண்டும். நம்மளுடைய சரீரத்தில் இரத்த ஓட்டத்தை சீராக இயங்க வைக்கிறது. ரத்தத்தில் நாம் பிளட் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது நார்மல் வேல்யூஸில் குறைஞ்சாலும் ஆபத்து, கூடுனாலும் ஆபத்து. அந்த நார்மல் வேல்யூஸ்குள்ளே எவ்வளோ காரியங்களை இயங்க வைக்கிறார் பாருங்க. இதெல்லாம் அதிசயம், அற்புதம், ஆச்சரியம். ஆண்டவர் கிருபையாக நம்மளை நடத்தி கொண்டிருக்கிறார். எல்லாத்துக்கும் நான் நன்றி செலுத்துவோமா? இந்த புதிய நாளில் ஆண்டவர் நமக்கு ஜீவன் தந்தாரே, ஆண்டவர் நோக்கி பார்த்து நன்றி செலுத்துவோம்.
அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே. நல்லவரே, வல்லவரே, கிருபையுள்ளவரே, அதிசயமானவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, நீர் சர்வ வல்ல தேவன் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அல்லேலூயா. பரிசுத்தரே, உம்மை துதிக்கிறோம். எங்களை பாதுகாப்பரே, வழி நடத்துகிற அரவணைப்பரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த 2025 வருஷத்தின் செப்டம்பர் மாதத்தின் ஆண்டவரே அப்பா 25ஆம் தேதியை காண கிருபை செய்த தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. அப்பா, எங்களுக்கு ஒரு நாளை கூட்டி கொடுத்தீர், நன்றி ஆண்டவரே. எங்கள் வாழ்நாட்கள் ஆண்டவரே, பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரை எங்களை கரம் பிடித்து நடத்தி வந்த தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே அப்பா, இதுவரை நடத்தி வந்த தேவனே, இனிமேலும் நீங்க நடத்துவீங்க ஆண்டவரே. ஒரு புதிய நாளைக்குள்ள எங்களை நடத்தி கொண்டு வந்திருக்கிறீங்க, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களே முழுவதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். எங்களை கொண்டு இந்த பூமியில எங்களை என்ன செய்ய சித்தம் தீர்மானம் வைத்திருக்கிற உங்களுடைய சித்தத்தைப்படி நடத்துங்கப்பா. எங்களுடைய சித்தம், எங்களுடைய உம்முடைய சித்தம் எங்களுடைய சித்தமாக மாறட்டும். எங்களுடைய சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும் ஆண்டவரே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க, பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரும் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா ஆண்டவரே. உங்களுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து, உங்களுடைய வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அனுதினமும் ஆண்டவரே இந்த வசனத்தை, இந்த வார்த்தைகளின் ஆழத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் நீர் அபரிவிதமாக ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே. ஆண்டவரே அப்பா, உம்முடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவர்களே நீர் கனம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிற ஆண்டவரே. அல்லேலூயா. என்னை கனம் பண்ணுகிறவர்களை நானும் கனம் பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே, நன்றி அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொருவரும் எத்தனையோ தேவைகளோடு எத்தனையோ எதிர்பார்ப்புகளோடு இருக்கிறாங்க ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்தை காண்கிற தேவனே, அவங்க தேவைகளா சந்திங்கப்பா. இந்த புதிய நாளில் உம்முடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சி எழும்பி பிரகாசிக்க கிருபை பாராட்ட முடியாது ஜெபிக்கிறோம். தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து எங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்கி உமது கரம் எங்களோடு கூட இருந்து தீங்கு எங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு எங்களை விலக்கி பாதுகாத்து ரட்சித்தருளும் ஆண்டவரே. நன்றி அப்பா. நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. யாபேசின் ஜெபத்தை கேட்டு பதில் தந்த தேவனே, எங்களுடைய ஜெபத்தையும் கேட்டு பதில் தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளைக்கு விரோதமாக, இந்த ஜெபத்திற்கு விரோதமாக, எங்கள் ஒவ்வொரு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரிகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். அல்லேலூயா. உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.